தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. வருகிற குரு பெயர்ச்சி தினத்திற்கு செல்ல வேண்டிய முக்கியமான ஆலயம் பட்டமங்கலம் தட்சிணாமூர்த்தி திருக்கோவில். இன்றைய காணொலியில் இந்த ஆலயத்தின் சிறப்புகள், தல வரலாறு ஆகியவற்றை தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருக்கயிலாய மலையில் சிவபெருமான் பார்வதி தேவியுடன் வீற்றிருக்கிறார். அப்பொழுது அங்கு கார்த்திகை பெண்கள் 6 பேரும் வருகிறார்கள். அவர்கள் சிவபெருமானிடம் தங்களுக்கு அஷ்டமா சித்தியை உபதேசிக்குமாறு வேண்டுகிறார்கள். அவர்களிடம் சிவபெருமானோ, சிவயோகிகள் யாரும் சித்துக்களை விரும்ப மாட்டார்கள். ஆனால் அவர்களிடம் இந்த சித்திகள் நிழல் போல உடலோடு ஒட்டிக்கொண்டு அவர்களின் பெருமையை இந்த உலகிற்கு உணர்த்தி கொண்டே இருக்கும் என்று கூறுகிறார். அப்பொழுது பார்வதி தேவியோ அவர்களுக்கு அஷ்டமா சித்தியை உபதேசிக்க வேண்டும் என்று சிவனிடம் வேண்டுகிறார். இதனால் சிவபெருமான் கார்த்திகை பெண்களிடம், உங்களுக்கு பராசக்தியாக விளங்கும் இந்த பார்வதி தேவியே அஷ்டமா சித்தியை உபதேசிப்பார் என்று கூறி பார்வதி தேவியிடம் அவர்களுக்கு இந்த சித்திகளை உபதேசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறார். உடனே பார்வதி தேவியும் கார்த்திகை பெண்களுக்கு அஷ்டமா சித்திகளை பற்றி உபதேசிக்க தொடங்குகிறார். ஆனால் பார்வதி தேவியையோ அவர் உபதேசிக்கும் அந்த அஷ்டமா சித்திகளையோ அந்த கார்த்திகை பெண்கள் சரிவர காது கொடுத்து கேட்கவில்லை. இதனால் கோபம் கொண்ட சக்தி கார்த்திகை பெண்களை பாறைகளாக கிடக்கும்படி சாபமிட்டு விடுகிறார். இதை கண்டு அஞ்சிய அந்த கார்த்திகை பெண்களோ சிவபெருமானிடம் சாப விமோசனம் வேண்டுகிறார்கள். அவர்களிடம் சிவபெருமான், நீங்கள் பட்டமங்கலம் ஆலமரத்தடியில் கல் பாறைகளாக இருங்கள், யாம் மதுரையில் இருந்து குருவடிவில் அங்கு வந்து சாப விமோசனம் கொடுப்போம் என்று அருளுகிறார். அதன்படியே 6 கார்த்திகை பெண்களும் அங்கு பாறைகளாக 1000 ஆண்டுகள் இருந்திருக்கிறார்கள். ஏற்கனவே கூறியபடி சிவபெருமான் வந்த பொழுது குரு வடிவில் பட்டமங்கலம் வந்து கார்த்திகை பெண்களின் சாபத்தை போக்கியிருக்கிறார். பின்னர் அவர்களுக்கு அஷ்டமா சித்திகளை மீண்டும் உபதேசித்திருக்கிறார். அதன் பிறகு கார்த்திகை பெண்கள் சிவபெருமானையும் பார்வதி தேவியையும் பூஜித்திருக்கிறார்கள். கார்த்திகை பெண்களுக்கு அஷ்டமா சித்திகளை உபதேசித்த சிவபெருமான் தான் இந்த பட்டமங்கலம் திருத்தலத்தில் தட்சிணாமூர்த்தியாக ஆலமரத்தடியில் கிழக்கு நோக்கி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வெளியில்தான் இந்த தட்சிணாமூர்த்தியின் தனி சன்னதி அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் பிரதான மூர்த்தியாக தட்சிணாமூர்த்தியே விளங்குகிறார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. சரி, இதற்கிடையே அன்று பார்வதி தேவி கார்த்திகை பெண்களுக்கு அஷ்டமா சித்திகளை உபதேசிக்க கூறினார் அல்லவா?
ஆனால் அதற்கு பிறகுதானே அந்த பிரச்சனைகள் அனைத்தும் உருவாகியது. இதன் காரணமாக சிவபெருமானின் கோபத்திற்கு ஆளாகி காளியின் உருவம் எடுத்து பட்டமங்கலத்தில் நாவ மரத்தடியில் கோவில் கொண்டாள் காளி. அந்த காளிக்கு நவ்வலடி காளி என்று திருநாமம் ஏற்பட்டது. அவளுக்கும் சிவபெருமான் அன்றுதான் பாவ விமோசனம் கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு காளி வடிவம் நீங்கி சௌந்தர அம்மனாக திருக்காட்சி அளித்தார் பார்வதி தேவி. இந்த தலத்தில் சுந்தரேஸ்வரராக சிவபெருமானும் மீனாட்சியாக பார்வதி தேவியும் வீற்றிருந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். 5 முகங்கள் கொண்ட முருகன் சன்னதியும் இங்கு அமைந்துள்ளது. சிவபெருமானின் அம்சம் கொண்டவர்தானே முருகப்பெருமான். அதனால் சிவனுக்குரிய 5 முகங்களுடன் இங்கு திருக்காட்சி அளிக்கிறார் முருகப்பெருமான். அவருக்கு அருகில் வள்ளி தெய்வானையும் இருக்கிறார்கள். எல்லா கோவில்களிலும் தெற்கு நோக்கிதான் தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்கும். தெற்கு நோக்கிதான் தட்சிணாமூர்த்தியும் காட்சியளிப்பார். ஆனால் இந்த பட்டமங்கலம் திருத்தலத்தில் கிழக்கு நோக்கி அருள் புரிகிறார். மேலும் சிறப்பாக நாம் பார்த்தவரை அனைத்து ஆலயங்களிலும் தட்சிணாமூர்த்தி கல்லால் ஆன மரத்தில், அதாவது கல் ஆல மரத்தின் கீழே தான் வீற்றிருப்பார். இந்த பட்டமங்கலம் திருத்தலத்தில் உண்மையான ஆலமரத்திற்கு அடியிலே வீற்றிருந்து அருள் புரிந்து கொண்டிருக்கிறார். இத்தலத்திற்கு வந்து இவரை வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியுடன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள ஆலமரத்தையும் சேர்த்து 12 முறை வலம் வந்தால் உயர்கல்வி யோகம், ஞானம் உண்டாகும், நல்ல மனவாழ்க்கையும் குழந்தை பேரும் உண்டாகும் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். மேலும் இந்த ஆலயத்திற்கான தல விருட்சமே இந்த ஆலமரம்தான் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இங்கு வழக்கமாக வியாழக்கிழமை பக்தர்கள் ஏராளமானோர் வருவார்கள். குரு பெயர்ச்சி அன்று சிறப்பு பூஜைகளும் இங்கு படு சிறப்பாக நடைபெறும். தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் குருவின் அருள் கிட்டும். இந்த ஆலயத்திற்கு வந்து இங்கிருக்கும் தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் குருவின் அருள் கிட்டுவதோடு குருதோஷங்களும் விலகி வாழ்க்கையில் மேன்மை பெறலாம் என்று சொல்கிறார்கள் பலனடைந்த பக்தர்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை போலவே இந்த பட்டமங்கலத்திலும் ஒரு பொற்றாமரை குளம் அமைந்திருக்கிறது. அந்த குளம்தான் ஆலயத்தின் தீர்த்த குளம். இந்த ஆலயத்தில் திருக்கார்த்திகை, மாசி மகம், மகா சிவராத்திரி அனைத்து வியாழக்கிழமைகள் என்று பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை தட்சிணாமூர்த்திக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுகிறது. தினசரி காலை 6:30 மணி முதல் 12:30 மணி வரையிலும், மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் இந்த ஆலயத்தின் நடை திறக்கப்பட்டிருக்கும். பட்டமங்கலத்திற்கு வந்து அஷ்டமா சித்தி குரு பகவானையும் அவர் அமர்ந்திருக்கும் ஆலமரத்தையும் சேர்த்து 108 முறை வலம் வந்து வணங்கினால் எண்ணற்ற பலன்கள் கைகூடும். பூப்படைதல் பிரச்சினை, தீராத நோய் ஆகியவைகள் நீங்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்திடை அகலும். குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள் என்பது இந்த பகுதி பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது.
குரு பெயர்ச்சிக்கு முதல் நாள் 108 கலசங்களை கொண்டு சிறப்பு பூஜைகளும், குரு பெயர்ச்சி அன்று அஷ்டமா சித்தி குரு பகவானுக்கு 108 கலசாபிஷேக அபிஷேகமும் இந்த ஆலயத்தில் நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. மதுரையிலிருந்து 65 கிலோமீட்டர் தூரத்திலும், திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை வழியாக சென்றால் 90வது கிலோமீட்டர் தொலைவிலும் திருப்பத்தூர் அமைந்துள்ளது. திருப்பத்தூரிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவு நகர பேருந்து மூலம் சென்றால் ஆலயத்தை அடையலாம். இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.